ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ ருத்ர பிரசோதயாத். நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். இந்த சிவனுடைய காயத்ரி எதற்காக அதாவது வருகின்ற புதன்கிழமை 26ஆம் தேதி மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரியினுடைய பெருமைகளையும் அதனுடைய சயின்ஸ் பிரகாரம் உள்ள கருத்துக்களையும் நான் சொல்லப் போகிறேன். அதனால் ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு அனைவரும் சிவனுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ரீசெண்டாக நிறைய பேர் சப்ஸ்கிரைப் போட்டுள்ளார்கள். அவர்கள் அனைவருக்கும் உண்மையிலேயுமா நான் டெய்லி கிருஷ்ணனுடன் மன்றாடி ப்ரேயர் பண்ணி வேண்டிக் கொள்கிறேன். அதனால் இது யாருக்காக நான் செய்கிறேன்? நான் கிருஷ்ணனுடைய சேவைக்காக தான் நான் இதை செய்கிறேன். வாருங்கள், கடைசி வரை கேளுங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி என்றது நாம் அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை நாளில் வரும் சதுர்த்தசி திதியே சிவராத்திரி. மகா சிவராத்திரி மாசி மாதம் சதுர்த்திதி திதியிலே நாம் மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறோம். இது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரும் அம்மா. இந்த வருடம் 26/2/2025ஆம் ஆண்டு புதன்கிழமை வருகின்றது. எண்ணியதெல்லாம் நிறைவேற நிறைவேற ஈஸ்வரா நீயே கதி என்று ஈசனது திருவடியை பற்றி பணியும் நேரமும் இதுவே. அதாவது அப்படி பணிந்து பேறு பெற்றவர்களில் சிலர் என்ன என்ன சிலர் அந்த மாதிரி அவர்களோடு சேர்ந்து நம்மளும் இதில் வந்து நம்மளும் ஒரு புண்ணியத்தை சேர்த்து கொள்வோமா? என்னன்னு பார்த்தோன்னா, அன்னையாகிய உமையாளுக்காக சரீரத்தில் பாதி தந்து பற்றற்ற நிலையில் இருக்கும் எம்பெருமான் அர்த்தநாரீஸ்வரராக ஆனது இந்த மகா சிவராத்திரி தான். அர்ஜுனன் அவர்கள் தவத்தால் பாசுபதம் என்னும் அஸ்திரத்தை பெற்றதும் இந்த கண்ணப்ப நாயனார் என்னும் அன்புக்குரிய வேடன் சிவகதி என்னும் முக்தி அடைந்ததும் இந்த நாளில்தான். பகிரதன் தவப்பலன் அடைந்து கங்கையை பாரிக்கு தந்ததும் இந்த நாளில்தான். என்றும் 16 வயதுடையோன் மார்க்கண்டேயனுக்காக பாசக்கயிற்றை அதாவது புஷ்பமாக்கியதும் இந்த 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 சிவராத்திரியில்தான். இப்படி கூறிக்கொண்டே சொல்லலாம் அம்மா. மகா சிவராத்திரி அன்று அப்பன் ஈசனுக்கு 4 ஜாம பூஜைகள் செய்யப்படும். ஒவ்வொரு ஜாமத்தின் போது வெவ்வேறு விதமான அபிஷேகங்களும் அர்ச்சனையும் ஆராதனையும் செய்யப்படும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஜாமம் முதல் கால பூஜை எத்தனை நமக்கு தெரியும், 6 to 9. அதாவது இது வந்து ஜோதி ஸ்வரூபனான ஈசன் முடி, அதாவது தலைப்பகுதி ஈசன் முடி மேலிருந்து கீழ் அடி முடி முதல் அடி வரை அதை தேடிய அன்னப்பறவையாய் மாறிய ஐயன் பிரம்மன் எம்பெருமான் ஈசனுக்கு செய்யும் பூஜையாகும். அதாவது அன்னைகளுக்கெல்லாம் அரசி என்று போற்றப்படும் பசு என்னும் கோமாதா மும்மூர்த்திகளின் முதல் 30 முக்கோடி தேவர் மும்மூர்த்திகள் முதல் 30 முக்கோடி தேவர்கள் வரையும் ரிஷிகள் யாவரும் உறையும் கோமாதா என்னும் பசுவின் மூலம் பெறப்படும் அமுதங்களால் செய்யப்படும் பூஜையும் இது. அதனால் இந்த 6 to 9 பூஜையில் என்னன்னு பார்த்தோங்கன்னா, பிறவிப்பிணி நீங்க இந்த காலம் பெரிதும் உதவும். அடுத்தது இரண்டாவது கால பூஜை என்ன?
9 to 12 திருவடி தேடி சென்ற பரம்பொருள் விஷ்ணு அவர்களால் எம்பெருமான் ஈசனுக்கும் செய்யும் பூஜை. முதல்ல பாருங்கள், பிரம்மன் வந்து சிவனுக்கு செய்யும் பூஜை. அடுத்தது பார்த்தாங்கன்னா எம்பெருமான் வந்து ஈசனுக்கு செய்யும் பூஜை. இப்படியே பார்த்துங்க ஒவ்வொருடைய காடும் நம்முடைய சிவனுக்கு செய்யக்கூடிய பூஜையை பற்றி சொல்கிறார்கள். காலத்தில் என்னென்னா இந்த 9 to 12 காலத்தில் விரதம் இருந்து பூஜிப்பதால் நோய் தீரும், செல்வம் செழித்தோங்கும், திருமாலினுடைய அருளும் கிட்டும். அடுத்தது பாருங்கள், ரொம்ப முக்கியமான பூஜை மூன்றாவது கால பூஜை, 12லிருந்து 3 வரை, அதாவது நைட்டு, மிட் நைட்டு. இந்த காலத்தில் தான் எல்லாமே ஒரு நேர்கோட்டில் இருக்கும். அதனால் இந்த நடுச்சாம பூஜை வந்து ரொம்ப சிறப்பமாக, எனக்கு இவ்வளோ நாள்னா தெரியாது, போன வருஷம் எனக்கு நிறையா பேர் சொல்லி இந்த ஒரு வருடத்திற்குள்ளே எனக்கு நிறையாவே நல்லது நடந்திருக்குடா கண்ணுங்களா. அதனால் கஷ்டப்பட்டு எவ்வளவோ நம்ம தூங்காமல், நம்ம மனதாலையும் உடம்பாலையும் நம்ம எத்தனை நாள் நம்ம தூங்காமல் இருக்கிறோம். அதனால் இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த சிவன் பூஜை வந்து அந்த மூன்றாம் ஜாமத்தில் நம்ம முடிச்சிருக்கிறது ரொம்ப விசேஷம். அதாவது என்னென்னா, அம்பாள் அவர்கள் அப்பன் ஈசனுக்கு செய்யும் பூஜையினை மூன்றாம் கால பூஜை என்போம். இந்த காலத்தில் வந்து என்னென்னா, இந்த காலத்திற்குரிய சிறப்பு என்னென்னா, இது லிங்கோத்பவ காலம் என்றும், இந்த காலத்தில் சிவபெருமானின் அடிமுடியை காண வேண்டி பிரம்மன் அன்னரூபமாக மேலேயும் மகாவிஷ்ணு வாராக ரூபமாகவும் பாதாள லோகத்தையும் தேடி சிறப்படையது இந்த காலம். இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் எந்தவித தீய சக்திகளும் நம்மை அண்டாமல் இருக்கும். அதாவது எல்லா சக்திகளும் கிடைக்கும். அதுதான் நமக்கு வந்து இந்த மூன்றாம் கால பூஜை. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 12 மணிக்கு தான் நமக்கு அத்தனை கிரகங்களும் ஒன்று கூடி இந்த நேரத்தில் இருக்குமாமா சயின்ஸ் பிரகாரம். அதனால தான் நமக்கு இந்த மகா சிவராத்திரி வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது நான்காவது கால பூஜை, அதாவது 3 to 6. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 30 முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிப்பதாக கருதப்படுகிறது. இந்த பூஜை வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யப்படக்கூடிய பூஜை என்பதால் அனைத்து தேவர்களும் ரிஷிகளும் உலாவிக் கொண்டிருந்து நமக்கு வந்து ஆசீர்வதிப்பார்கள். அதுக்கு தான் இந்த 3 to 6, இந்த 3 to 6 பூஜை வந்து ரொம்ப சிறப்பானது. அதாவது எந்த பூஜை முடியுமோ, சிலவங்க என்ன செய்வாங்க, இப்போ 3 மணி வரை தூங்கிட்டு, நான்லாம் நிறையா பேரை பார்த்துருக்கேன் கோயிலில் 3லேருந்து 6 வரைக்கும் உட்காந்து ஏதோ ஒரு திருவாசகம் சிவபுராணம் படிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. சிலவங்க முடியாதவங்க என்ன செய்வாங்க, ஐயோ நான் 12 வரைக்கும் முழிக்கிறேன்ப்பா, அதுக்கு மேலே தான் என்னால் முடியாதுன்னு ஏதோ ஒரு கால பூஜையாவது முழிங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏக வில்வ அதாவது சிவார்ப்பணம், ஏக வில்வம் சிவார்ப்பணம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களுக்கு மிகவும் முக்கியமானது 2 விஷயம். என்ன?
ஒன்று வந்து உணவு, நல்ல தூக்கம். இந்த இரண்டையும் விலக்கி சிவபெருமானுக்காக நாம் விரதம் இருப்பது தான் இந்த நாளினுடைய நோக்கம். உணவையும் உறக்கத்தையும் விலக்கினால் புலன்கள் தானாகவே அடங்கும். அப்போது இறையுணர்வு பெற முடியும். நினைத்த காரியம் சித்தியாகும். சிவபெருமான் ஆரவாரத்தை விரும்பாதவர். ஏகாந்தம் ஏகாந்தம் ஏகாந்தம், முற்றிலும் அமைதி. இவர் விரும்புவது என்னன்னா அமைதி. அது ஏகாந்தம்னா என்ன? ஒரு நிலை, மனசை ஒருநிலைப்படுத்தி நாம் இருப்பது தான் ஏகாந்தம். மகா சிவராத்திரி அன்று திருமறைகளையும் ஓதலாம். சிவபுராணம், கோளறுப்பதிகம், லிங்காஷ்டகம், லிங்காஷ்டக ஸ்தோத்திரம், நடராஜர் பத்து ஆகிய ஸ்தோத்திரத்தை எல்லாம் படிக்கலாம். திரு அன்று கோயிலுக்கு போக முடியாதவர்கள் என்ன செய்யலைன்னா, வீட்டிலேயே சாமி ரூமில் அப்படியே வந்து நம்ம ஒரு விளக்கை ஏற்றிட்டு நம்ம வந்து நம்ம பாட்டுக்கு ஒரு மெடிடேஷனில் அப்படியே வந்து பஞ்சபூத சக்திகளையும் நவகிரக சக்திகளையும் நாம் நினைத்து கொண்டு நாம் சிவ சிந்தனையிலேயே செய்தாலே போதும். மனதில் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு பார்த்தோன்னா, ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய வசிவோம் ஓம் சிவ சிவ ஓம். இது நான் கொடுக்குறேன், அதை நீங்கள் அப்படியே படிச்சுக்கோங்க. எண்ணிய எண்ணமெல்லாம் நிறைவேற அப்பனே ஈஸ்வரா நீ ஏகதி என்று ஈசனது திருவடியை பற்றி போற்றுவோம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவாய் ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திறனே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஏக ஏக வில்வ சிவார்ப்பணம், அதாவது நற்றுணை யாவது நமசிவாயவே ஓம் நமசிவாய நம ஓம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு நம்ம இந்த ஒரு சிந்தனை என்ன நீங்கள் மனசில் ஒரு குறிக்கோள் வேண்டுகோள் நினைக்கிறீங்களோ இந்த மகா சிவராத்திரி என்று அதாவது நடுஜாம பூஜையில் நினைத்து நீங்கள் செய்தால் உங்களுக்கு நிச்சயம் நிறைவேறும் அம்மா. நான் அப்படி தான் போன வருடம் செய்தேன். என்ன எல்லாம் யாருக்காக நம்ம செய்வோம்? பெத்த பிள்ளைகளுக்காக தான் நம்ம செய்வோம். அதனால் எது வேண்டுறங்களோ அதை கட்டாயம் நம் வந்து சிவபெருமான் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். அதனால் என்ன செய்யுங்க, அனைவரும் முடிந்தவர்கள் முழித்திருந்து கண் விழித்து ஏதோ ஒன்று பூஜையை செய்யுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். இந்த மகா சிவராத்திரியை படித்துவிட்டு உங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் போடுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நம் சிவனுடைய அருளை பெறுவதற்காக. எந்த எந்த சாப்டர் பார்க்குறாங்களோ அவங்கவுங்களோட அருள் கட்டாயம் கிடைக்கும். ஏன்னா இதை நான் மனம் ஒத்து சாமிகிட்ட கும்பிட்டு தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் அனுப்புகிறேன். ஓகேவா? வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணாடா.